England ஸ்டார்டிங்ல இருந்து, சீரீஸ் ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க வந்து கொஞ்சம் பேக் ஃபுட்ல தான் இருக்காங்க. நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த சீரீஸோட டாப் ரன் கெட்டர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா, கே எல் ராகுல் இருக்கிறாரு, ரிஷப் பண்ட் இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு, Shubman Gill எங்கேயோ இருக்கிறாரு. அவங்க பேட்டில் ஒரே ஆள் ரூட் மட்டும் தான் இருக்கிறாரு. போலிங் பாத்தீங்கன்னா ஸ்டோக்ஸ் வந்து சொல்றாங்க. ஸ்டோக்ஸ் வந்து Bumrah கூட அதிகமா விக்கெட் எடுத்திருக்காரு பாரு. Bumrah ஆடின மேட்ச் எத்தனை, ஸ்டோக்ஸ் ஆடின மேட்ச் எத்தனை? தொடர்ச்சியா இன்டர்நேஷனல்ல டாசஸ் வந்து லூஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. சப்போஸ் டாஸ் ஜெயிக்கும் பட்சத்தில், இந்தியா ஜெயிக்கும் பட்சத்தில் பேட்டிங் எடுத்தாங்கன்னா bat once and then make them to bleed for runs அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகணும். ஏன்னா இந்த கிரவுண்ட் வந்து சேசிங் அவ்வளோ கண்டியூசிவான கிரவுண்டு கிடையாது. இப்போ ஓவலுக்கு போகும்போது ஓவல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூத்தி ஏழு டெஸ்ட் ஆடப்பட்ட ஒரு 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 இடம். ஹோம் டீம் ஜெயிச்சது, விசிட்டிங் டீம் ஜெயிச்சது, இதெல்லாம் இந்த இதெல்லாம் தாண்டி almost one by third of the matches draw ஆயிருக்கு. ஓவல் அப்படின்னு நம்ம பார்த்தாலே இந்த ஓவல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஸ்பின்னுக்கு வந்து கொஞ்சம் கண்டியூசிவா இருக்கிற ஒரு இடம். லைட்டா வந்து கொஞ்சம் நான் வந்து பேர் என்ன Kuldeep Yadav வந்து உள்ள கொண்டு வரேன் நான் வந்து பார்ப்பேன். ஒரு சான்ஸ் வந்து throw dice at them அப்படிங்கிற மாதிரி. ரன்ஸ் லீக்கேஜ் கொடுக்குற அந்த விஷயம் வந்து Prasidh Krishna கொஞ்சம் வந்து அகேன்ஸ்டா இருக்கு. ஸோ அதனால நான் வந்து லெஃப்ட் ஹேண்டர் அந்த கொஞ்சம் பால் உள்ள கொண்டு வந்துட்டு இருக்க ஒரு எஃபர்ட் இருக்கிறதுனால நான் Arshdeep Singh கொடுப்பேன் நான். Given the age, given the experience, அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம். அண்ட் கருண் நாயர் வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல, எல்லாம் வந்து கிரிக்கெட் இன்னொரு சான்ஸ் சான்ஸ் கொடுக்கப்பட்டாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். England Vs India கடைசி டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஸோ இதுதான் வந்து இந்த சீரீஸோட டிசிடர் மேட்சாகவும் இருக்க போகுது. இதுல இரண்டு அணிக்குமான ஸ்குவாட் எந்த அளவுக்கு இருக்க போகுது, என்ன மாதிரி ஷஃபிள்ஸ் பண்ண போறாங்க, இந்த மேட்சுக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க
சார். நம்ம வந்து இந்தியா வந்து England சீரீஸை வின் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட ஒரு இடத்துல ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, ஒரு மேட்ச் டிரா பண்ணியிருக்காங்க, ஒரு மேட்ச் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. England வந்து ரெண்டு வெற்றியோட இப்ப ஒரு அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க. இந்த ஓவல் டெஸ்ட் எந்த அளவுக்கு இரண்டு அணிக்கும் முக்கியத்துவமா இருக்க போகுது?
சி நம்ம வந்து இப்போ இந்த சீரீஸ் மொத்தமா பார்த்தாலே வந்து England Vs India அப்படிங்கிறத பாக்குறத விட எந்த டீம் இந்த ப்ரெஷர் மூமெண்ட்ஸ்ல ப்ராப்பரா ஜெயிச்சுட்டு வந்தாங்க, அவங்க தான் வந்து அப்பர் ஹேண்ட்ல வந்திருக்கிறாங்க அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் மேட்ச் அவுட் ரைட்டா England ஜெயிச்சாங்க, செகண்ட் மேட்ச் அவுட் ரைட்டா இந்தியா ஜெயிச்சாங்க. இதை தாண்டி நடந்த ரெண்டு டெஸ்ட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த ஒரு செஷன் சாட் போடும்போதும் சரி, இல்ல வந்து அந்த செஷன் ஃபுல்லா ஃபாலோ பண்ணவங்களுக்கும் சரி, யார் அந்த ப்ரெஷரை யார் பக்காவா ஹேண்டில் ஹேண்டில் பண்ணாங்களோ பக்காவா ஹேண்டில் பண்ணவங்க தான் வந்து மேலே எமர்ஜ் ஆயிட்டு வந்திருக்கிறாங்க. லார்ட்ஸ்லயும் அதான் நடந்துச்சு, போன மேட்ச்லயும் வந்து ஓல்ட் ட்ராஃபர்ட்லயும் அதே தான் நடந்துச்சு. இப்போ ஓவலுக்கு போகும்போது ஓவல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூத்தி ஏழு டெஸ்ட் ஆடப்பட்ட ஒரு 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 இடம். கிட்டத்தட்ட வந்து ஜெயிச்சவங்க தோத்தவங்க அப்படின்னு, அதாவது வின்னிங் ஹோம் டீம் ஜெயிச்சது, விசிட்டிங் டீம் ஜெயிச்சது, இதெல்லாம் இந்த இதெல்லாம் தாண்டி almost one by third of the matches draw ஆயிருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் England டுக்குமே இந்த கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு போட்டிகள் இதுக்கு முன்னாடி நடக்கப்பட்டிருக்கு. அந்த பதினாலு போட்டியில சரி பாதி வந்து டிரா தான் ஆயிருக்கு, சரி பாதி அப்படியே டிரா ஆயிருக்கு. மிச்சம் இருக்கிறதுல பாத்தீங்கன்னா England அஞ்சு தடவையும் இந்தியா ரெண்டு தடவையும் ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கழிச்சு போன tour two thousand twenty one அந்த டூர்ல தான் வந்து திருப்பி வந்து ஜெயிச்சிருக்காங்க.
கம்பேக்
இதுதான் வந்து ஆமா, அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ரோஹித் சர்மா ஒரு நம்ம டாப் ஆர்டர்ல ஒரு ஹண்ட்ரடு, கீழே வந்து ரிஷப் பண்டோட ஒரு ஒரு ஸ்கோர் இருக்கும், கூட ஷர்துல் தாக்கூரோட ஸ்கோர் இருக்கும். அங்கதான் வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓவல் அப்படின்னு நம்ம பார்த்தாலே இந்த ஓவல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஸ்பின்னுக்கு வந்து கொஞ்சம் கண்டியூசிவா இருக்கிற ஒரு இடம். இங்கதான் கிராம் ஸ்வான் வந்து ஒரு சிக்ஸ் ஃபோர் எடுத்திருக்கிறாரு, ஹர்பஜன் சிங் ஒரு ஃபைவ் ஃபோர் எடுத்திருக்கிறாரு, Muttiah Muralitharan one of the best spinners of all time அவர் வந்து கொஞ்சம் இங்க வந்து எடுத்திருக்கிறாரு. அண்ட் இந்த கிரவுண்ட்ல வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா எந்த மாதிரி ஸ்பின் ஹெல்ப் ஆயிருக்குன்னா, ஈவன் பார்ட் டைம் சுரேஷ் ரெய்னா முதல் கொண்டுலாம் விக்கெட் எடுத்திருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர், சுரேஷ் ரெய்னா, கெவின் பீட்டர்சன் அவர்லாம் வந்து இங்கெல்லாம் விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ கொஞ்சம் ஸ்பின்னுக்கு வந்து ஹெல்ப் ஆகிற ஒரு கிரவுண்ட் தான் இருக்குது. அண்ட் இந்த கிரவுண்ட்ல வந்து சேஸ் பண்ணி ஃபைனல்ஸ்ல வந்து சேஸ் பண்றது கஷ்டம். முந்நூறுக்கு மேற்பட்ட அந்த சேஸ், முந்நூறுக்கு மேல நீங்க டார்கெட் வச்சிட்டீங்கன்னா சேஸ் பண்ணி ஜெயிச்சதே கிடையாது இந்த கிரவுண்ட்ல. நூறுல இருந்து இருநூறு டார்கெட் குள்ள வச்சா மட்டுமே தான் ஜெயிக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் வந்து ஹோம் டீம் தான் நிறைய வந்து ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிறச்ச ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினா உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன உங்களுக்கு முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரன் தான் ஆவரேஜ் ஸ்கோரவே வந்திருக்கு, which is great score. உங்களுக்கு வந்து இப்போ பேஸ் பால் யாராவது அவங்க பார்த்தாங்கன்னா தொண்ணூறு ஓவருக்கு almost close to four runs per over கிட்ட வந்து அவங்க வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியா ஒரே ஒரு டைம் பேட் பண்ணி செமையா ஒரு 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 ஸ்கோர் பண்ணிட்டு இப்போ இந்தியா இந்தியா டாஸ் ஜெயிச்சது ஜெயிக்கும் பட்சத்தில், இப்போ இது வரைக்கும் டாஸ் இந்தியா ஜெயிக்கவே இல்லை. அது ஒரு பெரும் பேசும் பொருளா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ப்ராபிலிட்டி வந்து அங்க காமிச்சிருந்தாங்க. ஆஸ்திரேலியா அங்க ஒரு பக்கம் அந்த எல்லா மேட்ச்லயும் எல்லா டாஸையும் ஜெயிச்சு அவங்க சீரீஸ் ரேப் பண்ணாங்க. வேற இந்தியா தொடர்ச்சியா இன்டர்நேஷனல்ல டாசஸ் வந்து லூஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. சப்போஸ் டாஸ் ஜெயிக்கும் பட்சத்தில், இந்தியா ஜெயிக்கும் பட்சத்தில் பேட்டிங் எடுத்தாங்கன்னா bat once and then make them to bleed for runs அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகணும். ஏன்னா இந்த கிரவுண்ட் வந்து சேசிங் அவ்வளோ கண்டியூசிவான கிரவுண்டு கிடையாது. டீம் காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னிங் கொஞ்சம் ஒரு ஃபேக்டரா ஹெல்ப் ஆகிறதுனால I would be லைட்டா வந்து கொஞ்சம் நான் வந்து பேர் என்ன Kuldeep Yadav வந்து உள்ள கொண்டு வர நான் வந்து பார்ப்பேன். ஒரு சான்ஸ் வந்து throw dice at them அப்படிங்கிற மாதிரி ஒரு Kuldeep Yadav உள்ள ஒரு சான்ஸ் கொண்டு வர பார்ப்பேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வாஷிங்டன் சுந்தர் இருக்கிறாரு அண்ட் ரவீந்திர ஜடேஜா இருக்காங்க.
ஜடேஜா.
ரெண்டு பேருமே batting all-rounders or like bo gun bowlers who can also be gun with batting அப்படிங்கிறத போன மேட்ச்ல வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்கள அவங்க அவங்க
இப்ப அந்த இப்ப Kuldeep Yadav யாருக்கு பதிலாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
சி எனக்கு வந்து இப்போ இந்த செலெக்ஷன் இதுலயே வந்து கொஞ்சம் நிறைய வந்து அ, அ, அந்த சேஞ்சஸ் கொஞ்சம் கொண்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுது. ஏன்னா Bumrah இப்ப ஆடுவாரா ஆட மாட்டாரான்னு தெரியல. Bumrah ஆட மாட்டாங்கிற மாதிரி தான் இப்போ டாக்ஸ் வந்து அங்க போயிட்டு இருக்குது. ஸோ அப்படி ஆடும் பட்சத்தில் அங்க யார் வரா? அர்ஷதீப் வராரா? அர்ஷதீப் இன்ஜுரின்னு சொன்னாங்க, அர்ஷதீப் உள்ள வராரா? அங்க ஒரு கவுண்டா இருக்குது. ஷர்துல் தாக்கூர் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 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 டிஃபரன்ஷியேட்டிங் ஃபேக்டர் நம்ம கிட்ட வரல. பேட்டிங்ல ஏதோ டீசெண்டா அடிச்சாரு. பட் ஆனா அவரோட அவருக்கு சரி கரெக்ட் கரெக்டான அந்த ரோல் கிளாரிட்டி கொடுத்து இவ்வளோ ஓவர்ஸ் கொடுக்கப்படவும் இல்லை. அண்ட் our suppose வந்து பேட்டிங் ப்ரொமோட் பண்ணி அடிக்கவும் தெரியல. ஸோ எனக்கு ஷர்துல் தாக்கூருக்கு பதிலா Kuldeep Yadav உள்ள கொண்டு கொண்டு வந்தா நல்லா இருக்குமோ அப்படின்றது. ஏன்னா பேட்டிங் டெப்த் உங்களுக்கு நீங்க கீழே ஸ்டாக் பண்ணி கீழே கொண்டு வந்துகிட்டே இருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து தான் இந்த டிசிஷன் ஃபேக்டர் ஆகும். ஷர்துல் தாக்கூர் பதிலாவா இல்ல Anshul Kamboj பதிலாவா? நான் அன்ஷுல் காம்போஜோட டெபியூ வந்து பயங்கரமா வந்து கிரிட்டிசைஸ் செய்யப்படுது. என்னப்பா நூத்தி இருபதுல போடுறாரு, இதெல்லாம் England க்கு தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஒரு டிஃபரன்ஷியேட்டிங் ஒப்பீனியன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இந்த டிபேட்டபிள் ஒப்பீனியன்ஸ்குள்ள இந்த சாய்ஸ்ல யாரோ ஒரு சாய்ஸ் தூக்கிட்டு Kuldeep Yadav வந்தா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அது கொஞ்சம் கேம் சேஞ்சரா இருக்கும்னு நான் வந்து பாக்குறேன். அண்ட் பிச்சு வந்து இப்ப நம்ம நேத்துலாம் வந்து பயங்கரமா கான்ட்ரவர்சி எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. பிரெண்டன் மெக்கலம் நிக்கிற அந்த பிச்சையும் பாக்குறோம், அதே போய் பார்க்க போனா கௌதம் கம்பீரையும் பாக்குறோம். பிச்சு வந்து ஃபுல்லாவே வந்து கிரீன் டாப்ஸா இருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு நாளைக்கு மேட்சுக்கு வந்து கொஞ்சம் எல்லாம் அது ஒரு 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 லேயர் மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் பேட்டிங் கண்டியூசிவா தான் பண்ணி பண்ணியிருப்பாங்க England. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஆஹ் இது ஸ்பேஸ் கொடுத்தாலும் நமக்கு பேக் ஃபயர் ஆகும் அவங்களுக்குன்னு எல்லாம் தெரியும். இல்ல ஸ்லோ பிச் மாதிரி கொடுத்தாலும் பேக் ஃபயர் ஆகும் தெரியும். ஏன்னா லார்ட்ஸ் மேட்சே கிட்டத்தட்ட வந்து அப்படிதான் போச்சு. லார்ட்ஸ் மேட்ச் உங்களுக்கு பிச்சே கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லார்ட்ஸ் பிச் இல்லாம தான் போச்சு. அண்ட் போன மேட்சும் கையில இருந்த மேட்ச் அவங்க தான் விட்டாங்க. So they know it. So அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஃபுல் கட்டாந்தரையை தான் போட்டு வச்சு மூணு அடிச்சு சேஸ் பண்ணிக்கலாம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. அப்படி அப்ரோச் பண்ணும் பட்சத்தில் அட்வான்டேஜ் எனக்கு வந்து இந்த சேஞ்சஸ் பண்ணா India வுக்கு இருக்குன்னு தோணுது எனக்கு.
இப்ப Bumrah இல்ல அப்படிங்கிற பட்சத்துல என்னென்ன மாதிரி சீமர்ஸ் பவுலரை எடுத்துட்டு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
சி உங்களுக்கு வந்து ஆஹ் Bumrah இல்லைன்னா மிக்க மிச்சம் இருக்க ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அர்ஷதீப் இருக்கிறாரு, Prasidh Krishna இருக்கிறாரு. வேற வேற ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கிடையவும் கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ஆகாஷ் சி Akash Deep அவரும் இன்ஜுரி தான் சொல்லி போயிருந்தாங்க.
Siraj, Akash Deep.
Akash Deep அவரும் தானே வந்து இன்ஜுரி உட்கார வச்சிருந்தாங்க.
இப்ப ஆகாஷ் தீப்ப உள்ள எடுத்துட்டு வராங்க, அர்ஷதீப்பா இல்ல பிரசீதா அப்படிங்கிற ஒரு டாக் தான் போயிட்டு இருக்கு.
Anshul Kamboj ம் சி இந்த ரெண்டு இந்த ரெண்டு பேர்ல வந்து நான் வந்து சி Bumrah is irreplaceable. அவரோட அந்த கான்ட்ரிபியூஷனோ நேக் ஆஃப் விக்கெட்டோ வந்து நம்ம வந்து நம்ம பீலிட்டில் பண்ணக்கூடிய இது கிடையவே கிடையாது. Bumrah is Bumrah. அவரை வந்து அவர் லீக் அப்பார்ட், அவரோட ரீப்ளேஸ்மெண்ட்னு யாருமே கிடையாது at the moment world world கிரிக்கெட்லயே. உங்களுக்கு மல்கம் மார்ஷலுக்கு அடுத்து பெஸ்ட் ஒரு எக்கானமி வச்சிருக்க போலர், சேனா கண்ட்ரீஸ்ல வந்து ஒரு விசிட்டிங் போலர் அதிகமான விக்கெட் எடுத்தது வாசிம் அக்ரம் எல்லாம் தாண்டி எங்கேயோ இருக்காரு. ஒரு ஏஷியன் போலரா அவரோட ரெக்கார்டு எங்கேயோ இருக்கு, ஒரு விசிட்டிங் போலரா அவரோட ஸ்டாட்ஸும் எங்கேயோ இருக்கு. ஸோ அவரை ரீப்ளேஸ் பண்றதுங்கிறது it's near to impossible. Akash Deep our first மேட்ச்ல பண்ண அதே ரோல், அந்த குரூஷியல் பிரேக் த்ரூ கொடுக்குற ரோல் இல்ல விடாம வந்து ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு அந்த ஒரு வார் ஹார்ஸ் மாதிரி இஷாந்த் சர்மா ஒரு தடவை பண்ணுவார் பாத்தீங்களா, வார் ஹார்ஸ் மாதிரி ஒரு எண்ட்ல இருந்து அவர் பாட்டுக்கு போலிங் போட்டே பாத்தீங்களா, அந்த ரோல் அவர் பாத்துக்கணும். தென் முகமது Siraj வந்து எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு எப்போ போட்டாலும் ஃபுல்லஸ்ட் தன்னுடைய ஹார்ட் ஃபுல்லா கொடுத்து ஆடுற ஒரு கிரிக்கெட்டர். ஸோ அவர் கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அட்டாக் ஓப்பன் பண்ணிட்டு I would go with Arshdeep Singh, I mean Arshdeep Singh rather than Prasidh Krishna. ஏன்னா Prasidh Krishna வந்துட்டாருனாலே அவங்க கொஞ்சம் கிளியர் ஆயிடுறாங்க. ஓகே, வந்தா கண்டிப்பா பவுண்டரி உண்டு, வந்தா கண்டிப்பா உண்டு. ஏன்னா அவரோட அந்த ஹைட்டுக்கு வந்து அந்த பவுன்ஸை வந்து கரெக்டா வந்து டேப் பண்ணல. ஆஸ்திரேலியால போட்ட மாதிரி அவர் போடல. ஆஸ்திரேலியா லென்ஸ் பிடிச்சி கரெக்டா போட்டார் அவர் கிடைச்ச சான்ஸ்ல. பட் அதே லென்த்தோ இல்ல அங்கேயும் வேற, ஏன்னா England வேரியேஷன் வேற, இங்க பிச்சு கண்டிஷன் வேற, எல்லாமே கொஞ்சம் மாறி இருக்குல்ல. அதுவும் நல்லா உங்களுக்கு வந்து பப்பரப்பேன்னு உங்களுக்கு நல்லா வந்து சன் அடிக்கும் போது உங்களுக்கு பேட்டிங் கண்டியூஸ் இருக்கும். அப்படி ஓடி வந்து ஓடி பவுன்ஸ் போட்டான்னா அவர் டென்னிஸ் பால் பவுன்ஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. ஸோ ரன்ஸ் லீக்கேஜ் கொடுக்குற அந்த விஷயம் வந்து Prasidh Krishna கொஞ்சம் வந்து அகேன்ஸ்டா இருக்கு. ஸோ அதனால நான் வந்து லெஃப்ட் ஹேண்டர் அந்த கொஞ்சம் பால் உள்ள கொண்டு வந்துட்டு இருக்க ஒரு எஃபர்ட் இருக்கனால நான் அக்ஷதீப் சிங் கொடுப்பேன் நான்.
இப்போ ஒன் டவுன்ல சாய் சுதர்ஷனுக்கு கண்டினியூஸா அடுத்த ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா, இல்ல கருண் நாயரை ட்ரை பண்ணுவாங்களா அந்த மேட்ச்?
இல்ல, I I would say given இந்த சான்சஸ் கொடுத்ததுல பாத்தீங்கன்னா கருண் நாயர் ஆமா அடிச்சிருக்கிறாரு, அந்த ஒரு ஃபார்ட்டிஸ் தேர்ட்டிஸ் அந்த மாதிரி தான் அடிச்சிருக்கிறாரு. பட் கருண் நாயர் அப்படிங்கிற அந்த ஒரு பேருக்கோ இல்ல அவரோட டொமஸ்டிக் ரெக்கார்டுக்கோ இல்ல அவரோட பாஸ்ட் கிரெடென்ஷியலுக்கோ மேட்ச் ஆகிற மாதிரி இருக்க பார்த்தீங்கன்னா அப்படி மேட்ச் ஆகிற மாதிரி அது இல்லை. வேற சாய் சுதர்ஷன் ஃபர்ஸ்ட் ஒரு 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 டீசன்ட் உட்காந்தாரு, அப்புறம் உட்கார வச்சாங்க. தென் போன மேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லாவே தான் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சூப்பராகவே தான் வந்து ஒரு ஃபிஃப்டியை வந்து அடிச்சாரு. Last match was second innings was unfortunate. அது வந்து இந்த பிரெயின் ஃபேட் மூமெண்டா இல்ல வந்து கிறிஸ் வோக்ஸோட பிரில்லியன்சியான்னு தெரியல. அவர் வந்து வெளில விட்டுனா ப்ராப்பரா வெளில விட்டுறணும். அந்த லாஸ்ட் மினிட்ல பேட் எடுக்கிற மாதிரி வச்சதுதான் வந்து தப்பாச்சு. So given the age, given the experience அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம். அண்ட் கருண் நாயர் வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல எல்லாம் வந்து கிரிக்கெட் இன்னொரு சான்ஸ் சான்ஸ் கொடுக்கப்பட்டாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்போ நம்பர் த்ரீங்கிற ரோல் உங்களுக்கு வந்து நம்பர் த்ரீ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி பொசிஷன், யாரெல்லாம் ஆடின பொசிஷன், அந்த பொசிஷன் நீங்க கையில் எடுக்கும் போது நீங்க வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் பிளேயரா we wanted to அப்படியே வந்து அந்த ஒரு பேட்டனை பாஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அந்த இன்ஜின் ரூம்ல வந்து முக்கியமான ரோல், அந்த இன்ஜின் ரூம்னு சொல்லுவாங்க. த்ரீ ஃபோர் ஃபைவ் மூணு அந்த ரோல் இன்ஜின் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஜின் ரூம்ல வந்து முக்கியமான ஒரு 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 ஃபர்ஸ்ட் ரோல் யாருன்னா கருண் நாயரோட நம்பர் த்ரீ. அந்த த்ரீ தான் செட் பண்ணும். பாலை பழசாக்குறதாலும் சரி, இல்ல வந்து ஒரு என்ன ஆங்கர் பண்ணதாலும் சரி. எஸ் பண்ணாரு. பட் அவரோட கிரெடென்ஷியல்ஸ்க்கோ இல்ல அவரோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்பர்ஸ்க்கோ பண்ணாரு. ஒரு பிராக்டிஸ் கேம்ல டூ ஹண்ட்ரட் அடிச்சாரு. ஏன் அதுல அதுல ஒரு ஒரு பாதியாச்சும் இதுல அடிச்சிருந்தாருன்னா, இமேஜின் லார்ட்ஸ்ல இந்த விஷயத்தை அடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து பயங்கரமா பாராட்டி இருப்பாங்களே. லார்ட்ஸ்ல ஒரு ஃபைட்டிங் ஃபிஃப்டி அடிச்சிருந்தாரு அப்படின்னா அந்த ஒரு இருபது ரன், இருபது சம்திங் சம்திங் வந்து அவுட் ஆனாரு. எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு இருபது ரன் அடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு லார்ட்ஸ் கேம் நம்ம பாக்கெட் இருக்கும், சீரிஸ் நம்ம கையில இருந்திருக்கும்ல. ஸோ இந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் அண்ட் அவரோட அந்த கிரெடென்ஷியல்ஸுக்கு சிறுசா கான்ட்ரிபியூட் பண்ணாதனால தான் எனக்கு தெரிஞ்சு selectors would go for Sai Sudharsan and Karun Nair நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், இப்போ டான் பிராட்மேன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆஸ் எ கேப்டனாகவும் ஒரு பேட்டராகவும் ஒரு சீரீஸ்ல வந்து எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷமா அந்த ரெக்கார்டு அப்படியே அலைவா இருக்கு. அதை முறியடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இப்ப கில்லோட கையில இருக்கு. ஏன்னா கேப்டனா பொறுப்பேற்று அவரும் கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ரன்ஸ் கிட்ட அவர் அடிச்சிட்டாருன்னா அந்த ஒரு ரெக்கார்டையும் படைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ரன்ஸ் அடிக்க முடியுமா கில்லால ஓவல் பிச்சை பொறுத்த வரைக்கும் ஆஸ் எ கேப்டனா?
சி சி ஓவல் பிச் அதான் சொல்லுவேன். ஓவல் பிச் உங்களுக்கு வந்து அதான் பேட்டிங் பயங்கரமா உங்களுக்கு வந்து கண்டிஷன் பிச் சொல்லுவேன். இதுல வந்து ராகுல் டிராவிட் டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறாரு, மைக்கேல் வான் அடிச்சிருக்கிறாரு, இயான் பெல் அடிச்சிருக்காரு, ரோஹித் சர்மா போன தடவை அடிச்சாரு. ஏன் ஷர்துல் தாக்கூர் கீழே வந்து அடிச்சாங்க, ஷர்துல் தாக்கூரும் ரிஷப் பண்ட் வந்து அடிச்சாங்க. கே எல் ராகுல் அண்ட் ரிஷப் பண்ட்ல இங்க ஒரு ஹண்ட்ரடே இருக்கு, ஒரு ஃபைட்டிங் ஹண்ட்ரடே இருக்கு. ரூட் சொல்ல வேணாம், England ல எல்லா கிரவுண்ட்லயும் வந்து ரூட்டுக்கு ஒரு ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ ரூட்டுக்கு வந்து பிரச்சனையும் கிடையாது. ஆல் this இப்போ இவங்களோட காமனாலிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த டாப் ஆர்டர் ஆடின டைம் ரிஷப் பண்ட் மட்டும் தான் கீழே டவுன் ஆர்டர் ஆனார். பட் மற்ற எல்லாம் டாப் ஆர்டர் ஆடின எல்லாருமே வந்து இங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. வாகன், மைக்கேல் மைக்கேல் வான், ராகுல் டிராவிட் எல்லாமே இந்த இந்த லீஜெண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அனில் கும்ப்ளே முதல் கூட இங்க ஒரு ஹண்ட்ரட் அடிச்சாரு. டு பி ஹானஸ்ட் அனில் கும்ப்ளே வந்து ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு இடம் தான் வந்து ஓவல். அவருக்கு கீழே வந்து டவுன் ஆர்டர்ல வந்து அடிச்சாரு ஓவல். ஸோ பேட்டிங் இங்க வந்து பிரச்சனையே கிடையவே கிடையாது. என்ன மாதிரி பிச்சை கொடுக்குறாங்க, இல்ல அந்த கண்டிஷன்ஸ் எப்படி இருக்க போகுது. நல்ல சன்னி டேவா இருந்துச்சு, இந்தியா டாஸ் ஜெயிச்சிச்சுன்னா சூப்பரா நம்ம வந்து எழுதி கொடுத்துடலாம். நீங்க வந்து டான் பிராட்மேனோட ரெக்கார்டை சொல்லிட்டு இருக்கீங்க. நான் முதல்ல சுனில் கவாஸ்கரோட ரெக்கார்டை தாண்டுன்னு பாக்குறேன். சுனில் கவாஸ்கர் தான் ஃபர்ஸ்ட் வந்து தன்னோட டெபியூ அந்த சீரீஸ்ல செவன் ஹண்ட்ரட் சச்சம் ரன்ஸ் என்ன அடிச்சது. அதுதான் இன்னுமே ரெக்கார்டா இருந்துச்சு. ஒரு பிளேயர் தன்னோட டெபியூ சீரீஸ்ல அடிச்ச அந்த நம்பர் சொல்லிட்டு இருக்கு. அந்த ரெக்கார்டு ஒரு இந்தியன் ரெக்கார்டு இருக்கு. அதுக்கு அடுத்து டான் பிராட்மேனோட அந்த ரெக்கார்டு ஒன்று பெண்டிங் போயிட்டு வந்துட்டு இருக்கு. கிவன் கில்லோட அந்த டெம்பரமெண்ட், அதோட ஸ்கில்க்கும் இல்ல அந்த அந்த வே he handle, அந்த மெச்சூரிட்டியோட வந்து அந்த இன்னிங்ஸை வந்து, ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெருந்தலைகள் கிடையாது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு ஆடின ரெண்டு பெருந்தலைகள் கிடையாது. அந்த ரெண்டு பெருந்தலைகள் தான் இந்தியன் கிரிக்கெட்டோட அந்த கடந்த தசாப்தத்தை வந்து லீட் பண்ணி வச்சிருந்தாங்க. டூ தௌசண்ட் டென்னுக்கு மேல இருக்கிற அந்த இந்தியன் டீம் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ரூல் பண்ணி வச்சிருக்காங்க பேட்டிங் சார்ட்ஸை பொறுத்த வரைக்கும். கேப்டன்சி தோனி தனி அவர் விடுங்க. பட் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த அந்த ஒரு ஒரு new set of fans, new set of ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ஹோப்பா இருந்திருக்காங்க. இப்ப அந்த இடத்த நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கிறது வந்து ஒரு ச- அசா- சாதாரணமான விஷயமே கிடையாது. அண்ட் Gill எந்த இடத்துலயும் வந்து நான் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே எங்கேயும் ஒரு வார்த்தை விடவே இல்லை. என் ஸ்டைல்ல நாங்க ஆட போறோம், அவ்வளவுதான். இந்த யங் அண்ட் ஃபியர்லெஸ் டீம் நாங்க ஆட போறோம், அப்படிதான். அண்ட் அந்த யங் அண்ட் ஃபியர்லெஸ் அப்ரோச் தான் இன்னவே ஒரு அதர் வந்து உங்களுக்கு வந்து மத்த பிளேயர்ஸ்க்கும் வந்து இருக்குது. நல்லா பாருங்க, போன மேட்ச் வந்து டிராக் வந்து ஆடிட்டு இருக்காங்க. டிராக் ஆடிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஓவர் இருக்கு. ட்ரெடிஷ்னலா தோனி வந்து ஏழு விக்கெட் கையில இருக்கும் போது மேட்சை வந்து டிரா பண்ணியிருக்காப்ல. பாஸ்ட்ல தோனி வந்து வெஸ்ட் இண்டீஸ் அகேன்ஸ்டா வந்து பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏழு விக்கெட் கையில இருக்கும்போது இந்த மாதிரி டிரா பண்ணியிருக்காரு.
ஆமா, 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 ஆமா.
அடு- அடுத்து விராட் கோலி இதே மாதிரி வந்து ஒரு England கூட England டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் இங்க வந்து ஆட வந்த போது ஓகே மேட்ச் இருக்கும்போது இன்னும் டைம் இருக்கும்போது டிரா பண்ணியிருக்காப்ல. ஆனா ஒரு யங் கேப்டன் கஷ்டப்பட்டு ஆடி இருக்கல, உனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் ஓல்ட் டிராஃபர்ட்ல ஹண்ட்ரட் அடிச்சு இதுக்கு முன்னாடி டெண்டுல்கர் தான், டெண்டுல்கர் தான் முப்பது வருஷம் கழிச்சு தான் நான் அடிச்சிருக்கேன் மாதிரி ரெக்கார்ட் இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் நைன்டி வந்துட்டீங்க, அடிச்சு முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு இதுவா பார்க்கலாம்ல. இப்ப இதே ட்ரெடிஷனல் கேப்டன், இப்ப இதே ரோஹித் சர்மா இருந்தா பண்ணிருப்பாருன்னா தெரியாது. இதே விராட் கோலி கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டார். ரோஹித் சர்மா நமக்கு டவுட் தான், இந்த மாதிரி சாய்ஸ் போவாங்களான்னு தெரியாது. பட் ஒரு யங் கேப்டன் சொல்றாருல, சோ அந்த ஒரு அந்த யங் பிளட் வந்து கூட இருக்க அந்த சீனியர்ஸ்க்கும் வந்து அப்படியே பாஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த ஒரு ஸ்பிரிட்டட் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு ஒயிட் வாஷ் ஆகாம இந்தியா வந்தா போதும், இந்தியா போய் ஒரு ஒயிட் வாஷ் ஆகாம வந்தா போதும் தான் நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். அப்பா ஃபர்ஸ்ட் மேட்ச் Bumrah வும் இல்ல அவரும் இல்ல, என்னப்பா நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி போயிருந்தேன். But they made a statement in second matches. நீங்க தான் வந்து பேஸ் பால் எவ்வளவு வேணா அடிப்பண்றீங்க, போய் அடிங்க, நூறு ஓவர் கொடுத்தாச்சு, அறுநூறு ரன் டார்கெட் அடிங்க, முடியல, அங்க ஃபிளங்க் ஆனாங்க. அதனாலதான் காஷியஸ் ஆகி லார்ட்ஸ்ல ப்ராப்பர் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடினாங்க. அதனாலதான் கேட்டாங்க எங்க உங்க பேஸ் பால காணோம், எங்க போச்சுன்னு கேட்டாங்க. அண்ட் லார்ட்ஸ்ல வந்து அங்க ஃபயரா போனாலும் போனாலும் வந்தாலும் அந்த ஒரு மிஸ் ஆன வந்தாலும் புடிச்சிட்டாங்க. போன மேட்சையும் புடிச்சிட்டாங்க. போன மேட்ச் வந்து இந்தியா ஜெ- இந்தியா டிரா பண்ண வேண்டிய மேட்சே கிடையாது. But they drew the match.
Correct.
அதே லார்ட்ஸ் வந்து England ஜெயிக்கக்கூடிய மேட்சே கிடையாது. எல்லா நாளும் ஃபோர் டேஸ் வரைக்கும் இந்தியா அட்வான்டேஜ்ல இருந்த match Lord's. Last day first day அந்த ஃபிஃப்த் டேவோட அந்த ஃபர்ஸ்ட் செஷன் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லைட்டா கலக்கி விட்டுச்சு. நம்மளோட ட்ரெடிஷனலா சொல்லுவாங்க forty five minutes of bad cricket, அங்க மாதிரி அங்க ஒரு four five minutes of bad cricket முடிஞ்சு போச்சு. ஸோ England ஸ்டார்டிங்ல இருந்து சீரீஸ் ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க வந்து கொஞ்சம் பேக் ஃபுட்ல தான் இருக்காங்க. நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த சீரீஸோட டாப் ரன் கெட்டர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் இருக்கிறாரு, ரிஷப் பண்ட் இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு, Shubman Gill எங்கேயோ இருக்கிறாரு. அவங்க பேட்டில் ஒரே ஆள் ரூட் மட்டும்தான் இருக்கிறாரு, வேற யாருமே இல்லை. போலிங் பாத்தீங்கன்னா Stokes வந்து சொல்றாங்க, Stokes வந்து Bumrah கூட அதிகமா விக்கெட் எடுத்திருக்காரு போல. Bumrah ஆடின மேட்ச் எத்தனை, Stokes ஆடின மேட்ச் எத்தனை?
இங்க கலெக்டிவா ஹண்ட் பண்ணிருக்காங்க. அந்த டீம் கண்டிப்பா ஜெயிக்கும் நம்பி போறேன். அதுக்கு மிகப்பெரிய Trump card Gill. So Gill எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் சுனில் கவாஸ்கர் ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்டோம். அதை முடிச்சிட்ட பிறகு நம்ம டான் பிராட்மேன் ரெக்கார்ட் போட்டோம். அது பண்ணா கரெக்டா இருக்கும்.
ஓகே ஓகே இப்ப இந்திய அணியில என்னென்ன சேஞ்சஸ்ன்னு சொல்லிட்டீங்க. England ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா, இல்ல அவங்க எப்போதும் போல அதே லெவனை தான் எடுத்துட்டு போவாங்களா?
சரி, அவங்க டாசன் டாசன் வந்து ரொம்ப ஹோப் வச்சு கொண்டு வந்தாங்க. டாசன் வந்து லியாம் டாசன் வந்து ரொம்ப வந்து கவுண்டி கிரிக்கெட் ஆடுறத கூப்பிட்டு வந்து ரொம்ப வந்து ஹோப்போட கூப்பிட்டு வந்தாங்க. பாவம் மனுஷன் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ராப்பர் ஓடிஐ ஓவர்ஸ் போடுற அளவுக்கு போட்டார். நாற்பத்தி ஏழு ஓவர் கிட்ட வந்து கையை சுத்தி போட்டாரு. எனக்கு அவரோட இடத்துல வந்து அவங்க ஓவர்டன், Jamie Overton கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஹிட்டர், ஒரு ஒரு batsman who can also bowl அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கிரேக் ஓவர்டன், Jamie Overton அவங்க ஸ்குவாட்ல ஏதோ ஓவர்டன் வச்சிருக்காங்க. அந்த அவங்கள அந்த சேஞ்ச் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் தெரியல, ஸ்டோக்ஸோட அப்ரோச்சோ இல்ல பேஸ் பால் அப்ரோச் என்னன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு ஸ்பின்னு தேவைன்னா உங்களுக்கு கை சுத்துறதுக்கு ரூட் வச்சு நான் போட்டுக்கிறேன், இல்ல வந்து ஹாரி புரூக் வச்சு போட்டுக்கிறேன். அவர் தான் கேட்டாரு, நீ இவர் அடிச்சு ஹண்ட்ரட் கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டாரு. அவங்கள வச்சு நான் பாத்துக்குவேன், எனக்கு வந்து இன்னும் பியூர் பிளே பேட்டர் ஒருத்தர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்களான்னு தெரியல. ஓக்ஸ் கண்டிப்பா இருப்பாரு. ஓக்ஸ் வந்தா அவங்களோட அந்த மெயின் ஸ்பியர் ஹெட். ஜோஃப்ரா ஆர்ச்சர் போன மேட்ச் இன்னும் கிட்ட இன்எஃபெக்டிவா இருந்தார். ஃபர்ஸ்ட் அந்த பிரேக் த்ரூ கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பெருசா அவர்கிட்ட எதிர்பார்த்த அந்த லார்ட்ஸ்ல காமிச்ச அந்த மேஜிக்கை வந்து இங்க பெருசா காமிக்க முடியல ஓல்ட் டிராஃபோர்ட்ல. ஸோ ஜோஃப்ரா ஆர்ச்சர் கிட்ட இருந்து அவரை எப்படி இவங்க ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து கொஞ்சம் சேஞ்ச் வரப்போகுது. ஸ்டோக்ஸ் இன்ஜுரின்னு போன மேட்ச்ல பார்த்தோம். அதனாலதான் அவர் கொஞ்சம் ஃபைனல் டேலாம் வந்து பெருசா வந்து அவ்வளவு தூரம் போலிங் போடல. கேஎல் ராகுல் விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து அங்க ஒரு விக்கெட்ஸ் அந்த பெருசா வந்து அவர் வந்து அப்போ கொஞ்சம் வந்து விட்டார், கொஞ்சம் அந்த லூஸை விட்டார்.
ஸ்ட்ரகிள் பண்ணி தான் போட்டாரு.
ஸோ அந்த இன்ஜுரி எப்படி இருக்குன்னு அவரோட பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ England சேஞ்ச் பண்ணா ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணுவாங்க, மைட் பி லியாம் டாசன்.
இப்போ ஓவல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கான வின்னிங் எட்ஜஸ் அதிகமா இருக்கு?
போன மேட்சோட அந்த ஒரு ஹை பாயிண்ட்ல முடிச்சதா இருந்தாலும் சரி, இல்ல வந்து லார்ட்ஸ்ல வந்து டாமினேட் பண்ணி விதமா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேக் டு பேக் டெஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா England கையை விட இந்தியாவோட கை தான் ஓங்கி இருக்குன்னு சொல்லலாம். எஸ், England அடிச்சாங்க, ஹண்ட்ரட் அடிச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்ல, எல்லாமே அவங்க வந்து பண்ணாங்க. Stokes ஹண்ட்ரடு, எத்தனை வருஷம் கழிச்சு Stokes ஹண்ட்ரட், எத்தனை வருஷம் கழிச்சு ஸ்டோக்ஸோட ஃபைஃபர். அவங்களுக்கு வந்து இத்தனை வாராது வந்த மாமணி மாதிரி இப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து வந்திருக்குது. ஸோ அந்த ஒரு ஃபைட்டை கொடுத்ததுனாலையும் ஃபைனல் டெஸ்ட்ல கொஞ்சம் இந்த ஸ்பின்னு கொஞ்சம் கண்டிஷன் கண்டிஷன் இருக்கிறதுனாலையும் உள்ள Kuldeep யாதவ்னு ஒரு ட்ரம்ப் கார்டை வேணும் யூஸ் பண்ணாம இருக்காங்க. அந்த ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை வச்சு நான் இந்தியா பக்கம் போறேன். சப்போஸ் அப்படி இல்லைன்னா match I would say like England அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்தியா இந்த சேஞ்ச் கொண்டு வந்து உள்ள வராங்க, Kuldeep உள்ள ஆடுறாங்கன்னா I would say like okay இந்தியாவுக்கு அப்பர் ஹேண்ட் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு அவங்க ட்ரெடிஷ்னலா எல்லாமே ஸ்வீப் ஆடுற பிளேயர்ஸ் எல்லாமே சூப்பரா ஸ்வீப் ஆடுவாங்க. ரூட்டும் சரி, கிராலி ஆரம்பிச்சு எல்லாமே ஸ்வீப் சூப்பரா ஆடுவாங்க. வேற உங்களுக்கு வந்து Kuldeep Yadav வந்து கொஞ்சம் அந்த பாலை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி உள்ள அந்த கொஞ்சம் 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 ஒரு பால் வந்து நின்னு திரும்புற மாதிரி ஒரு மாதிரி டைப்.
ஏர்ல ரிஸ்க் பண்ணுவாங்க.
இப்ப ஜட்டுலாம் நேரா வந்து ஒரே இடத்துல டப்பு டப்புன்னு போட்டு போற ஆளு. Washington Sundar odd ball turn ஆகும். பட் Kuldeep அப்படி கிடையாது. ஒவ்வொரு பாலும் வந்து இதுவா வரும். ஓல்ட் டிராஃபர்ட்ல வந்து ஏன் போன மேட்ச் நான் வந்து ஏன் Kuldeep ஏன்னா இந்த அந்த ஓல்ட் டிராஃபர்ட்ல டுவெண்ட்டி நைன்டீன் வேர்ல்ட் கப்ல பாபர் அசாம் ஒரு விக்கெட் எடுப்பாரு. அந்த ஒரு ஃபார்வர்ட் டிஃபென்ஸ் வந்துடும், பட் பால் சல்லுன்னு உள்ள திரும்பும். ஸோ அந்த மாதிரி வந்து மஜிஷியன் அவரு. ஸோ அந்த மெஜிஷியனை வச்சுட்டு ஏன்டா அப்படி வந்து இன்னும் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது எனக்கு. அவரு ஆடினா அப்படி மோர் ஹாப்பி. பார்ப்போம், அதை வச்சு சீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம். இந்தியாவுக்கு எட்ஜஸ் இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி இன்டர்வியூல நம்ம பேசினப்ப இந்தியா ஒயிட் வாஷ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பேசின ஒரு இடத்துல இருந்து இப்ப இந்தியா ஜெயிக்குங்கிற ஒரு வாய்ப்பு வரைக்கும் பேச உங்களையே இந்திய அணி தூண்டியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ இதற்கப்புறம் இந்த சீரீஸை வந்து வின் பண்ணி இந்த சீரீஸை டிரா பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இல்லைன்னா கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
ஹோப்ஃபுல்லி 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 நன்றி.